மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ஸ்ரீ மகா கணபதி சன்னதியில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறையில் உள்ள புகழ்வாய்ந்த ஸ்ரீ அயாம்பிகை உடனாகிய ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயத்தில் ஸ்ரீ மகா கணபதி தனி சன்னதியில் 9 அடி உயரத்தில் பிரம்மாண்ட விநாயகராக எழுந்தருளியுள்ளார். இன்று விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு ஸ்ரீ மகா கணபதி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பால், சந்தனம், இளநீர், தேன், பல்வேறு திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா கணபதி அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் விநாயகரை தரிசனம் செய்து யானை அபயாம்பிகையிடம் ஆசீர்வாதம் பெற்றனர்.